குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக மீனராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான சனீஸ்வரனுடைய வக்ர பெயர்ச்சி பலன்களை இந்த பதிவில் நாம் காண்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் முப்பதாம் தேதி தொடங்கி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பதினைந்தாம் தேதி வரைக்கும் நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்வு. கிட்டத்தட்ட நூற்று நாற்பத்தைந்து நாட்கள் இந்த வக்ர பெயர்ச்சி இருக்கும். இதுல சனீஸ்வரன் இயல்பான நிலையில இருக்கிறத விட்டுட்டு வக்ர நிலைக்கு போறாரு. அவருடைய முன்னோக்கி நகர்வுன்றது ஸ்லோவாகி பின்னோக்கி வரக்கூடிய ஒரு நிகழ்வு. இதை தான் வக்ரம்னு சொல்லுவாங்க. நீங்கள் இதுவரை நம்ம சேனலில் வீடியோஸ்லாம் பார்த்துருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். மீனராசி லக்னக்காரங்களுக்கு சனி லாப விரைய அதிபதி. அவர் தான் லாபத்தையும் கொடுக்க போறாரு, அவர் தான் செலவையும் கொடுக்க போறாரு. சொத்து வாங்குறது சனியால தான், செலவு பண்ணுறது சனியால தான், ஃபாரின் போகிறதும் சனியால தான். யாரு? மீன் ராசிக்காரங்க. அப்போ இந்த மீன் ராசிக்காரங்களுக்கு சனி என்ன பண்ண போறாரு வக்ரம் அனுச்சுனா அப்படின்றது தான் இங்கே விஷயம். பதினொன்றாம் அதிபதி சொத்து, ஒரு எந்த செயல் செய்தாலும் அதில் வெற்றி கிடைக்கிறது, பொருளாதார வளர்ச்சி, மூத்த சகோதர சகோதரிகள், இதெல்லாம் குறிக்கிறது வந்து ப பதினொன்றாம் இடம். ஓகேங்களா? காலில் வந்துட்டு கெண்டைக்கால் பகுதி, இதெல்லாம் பதினொன்றாம் இடம். அதே மாதிரி ரெண்டாவது திருமணம், இதுவும் பதினொன்றாம் இடம் குறிக்கும். பன்னிரெண்டாம் இடம் தூரதேச பிரயாணங்கள், சிறைச்சாலைகள், அந்நிய, அதாவது ஒரு ஒரு இடத்துல இருந்து ஒதுக்குப்புறமா கடலுக்கு நடுவில் தீவு மாதிரிலாம் இருக்குல்ல, அது அந்த மாதிரி இடங்கள் பன்னெண்டாம் இடம். ஓகே, மனநல காப்பகங்கள், கடல் கடந்து போகிற ஃபாரின், அந்த மாதிரி ஊர், வேற பாஷை வேற மொழி பேசக்கூடிய ஊர், இதெல்லாம் பன்னெண்டாம் இடம். செலவுகள் பன்னெண்டாம் இடம். கால் பாதம் பன்னெண்டாம் இடம். இப்போ கால் விரல்கள் பன்னெண்டாம் இடம். ஸோ இந்த ரெண்டையும் கண் தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சிருக்கிற சனி இப்போ வக்கரமாகிறாருங்க. அப்போ என்ன ஆகும்? இந்த காரகத்துவங்கள் எல்லாம் இப்போ நடந்துகிட்டு இருந்த பலன்கள்ல கொஞ்சம் மாற்றம் ஏற்படும். உதாரணத்துக்கு மீனராசி லக்னக்காரங்களுக்கு இந்த சனி பயிற்சியானதுக்கப்புறம் காலில் இது வரைக்கும் அடிபட்டு இருந்தா இப்போ அது சரியாயிடும். அடிபடாமல் இருந்துச்சுன்னா இப்போ அடிபடும் கால் பாதம் அந்த ஏரியா. மூத்த சகோதரர்களால் ஒரு பிரச்சனை, ஒரு பிரிவு, ஒரு சங்கடம், ஒரு ஏமாற்றத்தை சந்திச்சிருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை, அது இப்போ சரியா போயிடும். ஆனால் சந்திக்காம நல்லா போயிட்டு இருக்குன்னா இப்போ அந்த பிரச்சனை வரும். முதல் திருமணம் டைவர்ஸ் ஆயிருந்ததுன்னா இப்போ ரெண்டாவது திருமணத்துக்கான வாய்ப்பு. ஆனால் முதல் திருமணமே நல்லா போயிட்டு இருக்குன்னா கவனமா இருங்க. விரயச்சனி விரயஸ்தானத்திலிருந்து வக்ரம் பெற்று ஆறாம் இடத்தை தன் பார்வையில் வச்சிருக்கும் போது, ஆறாம் இடம்ன்றது என்ன? ஏழுக்கு பன்னெண்டு திருமணம் அல்லது கணவன் அல்லது மனைவிக்கு இழப்பை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. ஸோ அதை சனி பார்க்கும்போது நீங்களே அதை இமேஜின் பண்ணிக்கணும். நல்லா இருக்கு, பிரச்சனையே இல்லைன்னா கொஞ்சம் கவனமா இருங்க.
குலதெய்வத்தெல்லாம் கும்பிட்டுக்குங்க. சின்ன சின்ன சங்கடங்கள் ஏதாவது குழப்பங்கள் வந்தாலும் உடனே பேசி தீர்த்துக்குங்க. சார் ஆல்ரெடி பிரச்சனையாக தான் சார் இருக்குது, முதல் திருமணமே டைவர்ஸ் ஆகிடுச்சு சார், ரெண்டாவது திருமணம் உடனே சூப்பராக நடந்துடும் இந்த சனி வக்கரமாக இருக்கும்போது. இல்லை சார் முதல் திருமணம் ஆல்ரெடி ரொம்ப பிரச்சனையாக போயிட்டுருக்கு, உங்கள் ஜாதகம் நல்லா இருந்துச்சுன்னா திருப்பி சேர்ந்துக்கிறதுக்கு இந்த வக்ர சனி ஒரு ஹெல்ப் பண்ணும். ஸோ வக்ர சனி பொதுவாக என்ன, தப்பான பலன்கள் போணுச்சுன்னா இப்போ ரைட்டாக கொடுக்கும், நல்லா போயிட்டு இருந்ததுன்னா இப்போ கொஞ்சம் தப்பு பண்ணும், அவ்வளோதான். புரியுதா உங்களுக்கு? அவ்வளோதான் விஷயம். இன்னொன்று, சனி வந்து மந்த கிரகம். மந்த கிரகம்னா என்ன, ஸ்லோவாக நடக்கும் எல்லாம். சனி தசையோ சனி புத்தியோ வந்தால் என்ன ஆகும், அப்படியே ஸ்லோவாகிடும். ப்ரமோஷனும் ஸ்லோவாகிடும், வேலையும் ஸ்லோவாகிடும், எல்லாமே கொஞ்சம் அப்படியே லைஃபே ஒரு ஸ்லோவான மாதிரி ஆகிடும், அப்படியே ஒரு மாதிரி வளவலான்னு. ஏன்னா சனி மந்த கிரகம். முயற்சி எடுத்தீங்கன்னா ஒரு முயற்சியிலலாம் ஜெயிக்க மாட்டீங்க, ரெண்டு மூணுன்னு எடுக்கணும். அதான் சனி. அதே மாதிரி நிறுத்தி நிதானமாக எந்த செயல்களையும் சனி ஆதிக்கத்தில் இருக்கவங்க செய்வாங்க. இப்போது மீனராசி லக்னக்காரங்களுக்கு சனி பதினொன்று பன்னெண்டாம் இடத்து அதிபதியாக வர்றாரு. அப்போ அவருக்கு தன்னுடைய காரகத்துவங்களில் நிறுத்தி நிதானமாக போகக்கூடிய அந்த அமைப்பு இருக்காது. இப்போ அந்த வக்கரமாக இருக்கக்கூடிய காலத்தில் தடாபுடான்னு முடிவெடுப்பாங்க, அவசரப்பட்டு முடிவெடுத்துருவாங்க. மற்றவர்களுடைய ஒரு ஒரு வற்புறுத்தலாலோ அல்லது ஒரு சூழ்நிலை காரணமாக சில முடிவுகளை எடுத்துருவாங்க. அதுதான் அந்த வக்ரசனி செய்யும். ஆனால் அந்த மாதிரி எடுக்கிற முடிவுகள் பின்னாடி கிராண்ட் சக்ஸஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவரே தானே பதினொன்றாம் இடத்துக்கும் அதிபதியாக வர்றாரு. நஷ்டம் மட்டும்தான் ஆகணும்னு அவசியம் கிடையாது. ஸோ அது இது அப்போ இது நஷ்டமாகுமா லாபமாகுமான்னு எதை வச்சு தெரிஞ்சுக்கலாம்? மற்ற கிரகங்களை வச்சு தெரிஞ்சுக்கலாம், தசை புக்தியை வச்சு தெரிஞ்சுக்கலாம். சனி தசை சனி புக்தி, புதன் தசை புதன் புக்தி, சுக்கிர தசை சுக்கிர புக்தி, இந்த மாதிரி கிரகங்களுடைய தசைகள் என்ன நடக்குது, என்ன லக்னம், அதை வச்சு தெரிஞ்சுக்கலாம். சனி வந்து ஜீவனக்காரகன். அப்போ வேலை விஷயத்துல எந்த அவசர முடிவுகள் அவசர மாற்றங்களையும் செய்யக்கூடாது. ஆயுள்காரகன், வண்டி வாகனங்களில் போகிறது ஓகே, ஏதாவது ஒரு முக்கியமான சர்ஜரி அந்த மாதிரி ஏதாவது மீனராசி லக்னக்காரங்க பண்ணுறீங்கன்னா இந்த சனி வக்கரமாக இருக்கும்போது முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்க. அதே மாதிரி ஒரு சின்ன உடல்நல பிரச்சனை வந்தாலும் உடனே எனக்கு இன்னும் பெருசாக வந்துட்டு உயிர் பாதிப்பு வர்ற மாதிரி ஒரு பயம்லாம் இந்த டைமில் உருவாகும். அதெல்லாம் தூக்கி தள்ளி போடுங்க, அதெல்லாம் வராது, சாகலாம் மாட்டோம் அப்படின்றதுல நீங்கள் தெளிவாக இருக்கணும். அதே போல் இப்போ சனியினுடைய பார்வை பார்த்துட்டிங்கன்னா தன்னுடைய மூன்றாம் பார்வையாக சனீஸ்வரன் உங்களுடைய இரண்டாம் இடமான தனஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ என்ன ஆகும்? தனஸ்தானத்தை பார்க்குற சனி வக்கரமாக வேற இருக்காரு. திடீர் பண வரவை ஏற்படுத்தும். ஆல்ரெடி செலவை கண்ணா பின்னான்னு கொடுத்துட்டு இருந்த சனி திடீர்னு ஒரு காசு வர்றதை கொடுக்கும். ஏன்னா விரையாதிபதி நேர் பார்வையாக பன்னெண்டாம் வீட்டை பார்த்தா என்னன்னு பண்ணுவார்? செலவு நிறைய கொடுப்பாரு. ஆனால் விரையாதிபதி வக்கர பார்வையை பார்த்தா என்ன ஆகும்? செலவை குறைச்சிருவாரு அல்லது வருமானத்தை பெருக்குவார், செலவையும் கொடுத்து. அதுதான் நடக்கும். அதே போல பன்னிரெண்டாம் இடத்துலேருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது வெளிநாடு சார்ந்த நபர்கள், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது தொழில் நிறுவனம் அல்லது வெளிநாடு சார்ந்த ஏதாவது ஒரு விஷயங்களால் பொருளாதார வளர்ச்சி கிடைக்கும். ஒரு ஆர்டர் கிடைக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது சம்திங், வெளிநாட்டில் வேலை கிடைக்கிறது, வெளிநாடு போகிறது, இதெல்லாம் கிடைக்கும். உங்களுடைய ஏழாம் பார்வையாக சனீஸ்வரன் ஆறாம் வீட்டை பார்க்குறாரு. ஆறாம் வீட்டை சனி பார்க்கும்போது எதிரிகள், நோய், கடன் இந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கண்ட்ரோல்ட் ஆகும். எப்போ? வக்கரமாக பார்க்கும்போது. புரியுதா உங்களுக்கு? எதிரிகள், நோய், கடன் குறையும். கடன் பிரச்சனை இருந்தால் அதெல்லாம் தீர்த்துருவீங்க. நோய் தொல்லையெல்லாம் இருந்தால் இப்போ அது கொஞ்சம் நார்மல் ஆகும். எதிரிகள், அதாவது எனிமீஸால் அது நமக்கு ஒரு கெடுதல் செய்கிறவங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்தால் அவங்களும் இப்போ கொஞ்சம் அடங்கிடுவாங்க. அல்லது அவங்களை எப்படி டேக்கிள் பண்ணுறதுன்னு உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும். ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது இந்த விஷயம். சனி தன்னுடைய பத்தாம் பார்வையாக உங்களுடைய ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறாருங்க. ஒன்பதாம் வீடு விருச்சிகம். விருச்சிகத்திற்கு சனியின் பார்வை ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும், பைரவ வழிபாடு அதிகரிக்கும். பைரவர் அல்லது சனி அம்சம் பெற்ற தெய்வங்கள், அதாவது முனீஸ்வரன், காளி, இந்த மாதிரி சனியினுடைய அம்சம், கிருஷ்ணர், கிருஷ்ணர் கூட சனி தான். ஓகே, இந்த மாதிரி தெய்வங்களுடைய ஒரு பக்தனாகிறது, அந்த பக்தி அல்லது அவங்களுடைய ஏதாவது ஒரு மந்திரம் சொல்ல ஆரம்பிக்கிறது, ஒரு பூஜை பண்றது, அடிக்கடி அந்த கோயிலுக்கு போறது, இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாகும். புரியுதுங்களா? இதுதான் இப்போ இந்த வக்ர சனியால சொல்லக்கூடிய அளவுக்கு ஏற்படக்கூடிய மாற்றம். நிறைய ராசிக்கு கொஞ்சம் கெடுதல், ஆனா மீனத்துக்கு இந்த வக்ர சனி நன்மை. காரணம், அவங்க ஆல்ரெடி ஏழரை சனியால கெடுதல் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இப்போ வக்ர சனி கொஞ்சம் அந்த கெடுதல் பாதிப்பை குறைச்சி நல்ல பலன்களை கூட்டி கொடுக்கும், அவ்வளவுதான். புரியுதா? சரி, இதில் நான் சொல்லியிருக்கிற நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதெல்லாம் உங்களுக்கு ஒத்து போச்சுன்னா கீழே வந்து கமெண்ட்ல போடுங்க, எனக்கு என்னெல்லாம் ஒத்து போச்சு அப்படின்றது. அதே மாதிரி வேற ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட்ஸ்ல கேளுங்க. இந்த பதிவை முழுமையாக பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணுன்னாலோ, கைரேகை, நியூமராலஜி போன்ற விஷயங்கள் பார்த்து உங்களுக்கு கன்சல்டேஷன் தேவைப்பட்டாலோ தயங்காமல் கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வாட்ஸ்அப்பும் பண்ணலாம். உங்களுக்கு ஜாதகம் எழுதணும்னா, கையால் எழுதணும்னா கூட சரி, இல்லை பிடிஎஃபாக வேணும்னாலும் கணிச்சு கொடுத்துடலாம். இங்கே கீழே ஃபஸ்ட்டு கமெண்ட்ல ஒரு லிங்க் இருக்குது பாருங்க, அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு ஜாதகம் வந்து முழு அறுபது எழுபது பக்க பிடிஎஃப் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? சரி, மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடர் ஜாமக்கொள்ளுத்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.